சென்னை நீலங்கரை அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் பாதிக்கப்பட்ட பெண்ணின் தந்தை ஒருவர் புகார் ஒன்றை கொடுத்தார். அதில் என்னுடைய மகள் உட்பட 7 வயது முதல் 11 வயதுடைய 3 சிறுமிகள் அடையாளம் தெரியாத நபரால் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டிருக்கின்றனர் என்று அந்த புகாரில் அவர் குறிப்பிட்டிருந்தார். அதன் பேரில் போலீசார் போக்சோ உள்ளிட்ட சட்டப்பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்தனர். விசாரணையில் சிறுமிகளை அழைத்துச் சென்றது 4ஆம் வகுப்பு மாணவன் என்ற அதிர்ச்சி தகவலும் கிடைத்தது. அதனால் அந்த மாணவனிடம் போலீசார் விசாரணை நடத்தி சிறுமிகளை பாலியல் வன்கொடுமை செய்தவரின் பின்னணி குறித்த தகவல்களை சேகரித்து வருகின்றனர். இது குறித்து நீலாங்கரை அனைத்து மகளிர் போலீசார் கூறுகையில், எங்களிடம் புகார் அளித்த அந்த பெண்ணின் தந்தை கடந்த சில தினங்களாக சோர்வுடன் தன்னுடைய மகள் காணப்பட்டிருந்தார். அதனால் அவரிடம் குடும்பத்தினர் விசாரித்தனர். விசாரணையில் நானும் என்னுடைய தோழிகளும் கடந்த 30ஆம் தேதி விளையாடி கொண்டிருந்தோம். அப்போது 4ஆம் வகுப்பு படிக்கும் மாணவன் ஒருவன் குறிப்பிட்ட அந்த அடுக்குமாடிக்கு வந்தால் சாக்லேட் தருவதாக கூறி எங்களை அழைத்துச் சென்றார். அதனை நம்பி நாங்களும் அங்கு சென்றோம். அப்போது எங்களுக்கு சாக்லேட்களை ஒருவர் கொடுத்தார். பின்னர் எங்களை அடுக்குமாடி குடியிருப்பின் மொட்டை மாடிக்கு அந்த நபர் அழைத்துச் சென்றார். அங்கு யாருமே இல்லை. அதனால் எங்களிடம் அந்த நபர் தவறாக நடந்து கொண்டார். அதோடு இந்த சம்பவத்தை வெளியே சொல்லக்கூடாது எனவும் இந்த நபர் எங்களை மிரட்டினார். அதனால் கடந்த 30ஆம் தேதி நடந்த இந்த சம்பவத்தை வெளியே சொல்லவில்லை. ஆனால் உடல் சோர்வு காரணமாக வீட்டில் சொல்லிவிட்டேன் என்று அவர் தெரிவித்திருந்தார். இதையடுத்து பாபுவின் மகளிடம் நாங்களும் தனியாக விசாரித்தோம். அவர் அளித்த தகவல் மற்றும் அவருடைய அடையாளம் காட்டிய மாணவனிடம் விசாரணை நடத்தினோம். அப்போது அந்த மாணவன் அந்த மர்ம நபர் குறித்த தகவலை தெரிவித்தார். ஆனால் அந்த மாணவனுக்கு அந்த நபர் குறித்த முழுமையான தகவல்கள் தெரியவில்லை. அதனால் அந்த பகுதியில் உள்ள சிசிடிவி கேமராக்களை ஆய்வு செய்து அந்த நபர் குறித்த தகவலை சேகரித்து வருகின்றோம். மாணவர் மற்றும் அந்த சிறுமிகள் அளித்த தகவலின்படி விசாரித்த போது அந்த நபர் தலைமறைவாக இருப்பதும் தெரிய வருகிறது. அதனால் அவரை பிடிக்க 3 தனிப்படைகள் அமைக்கப்பட்டுள்ளன. 3 சிறுமிகள் அளிக்கும் வாக்குமூலத்தின் அடிப்படையில் அந்த நபரிடம் விசாரணை நடத்தி சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் கூறினார். இது குறித்து பாதிக்கப்பட்ட சிறுமிகள் தரப்பில் பேசியவர்கள், கடந்த 30ஆம் தேதி நடந்த இந்த கொடூர சம்பவம் குறித்து நீலாங்கரை அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகாரளிக்கச் சென்றோம். ஆனால் அங்கிருந்த போலீசார் மெத்தனமாக செயல்பட்டனர். இதையடுத்து உயர் அதிகாரிகளின் கவனத்திற்கு இந்த தகவலை கொண்டு சென்ற பிறகே வழக்கு பதிந்திருக்கிறார்கள் என்று கூறினார்கள். சாக்லேட் கொடுத்து 3 சிறுமிகள் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம் சென்னையில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.